புடவை
நாளைக்கு
சத்தமா.
அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
சாமி அவளுக்கு வீட்டுக்காரிக்கு கட்டுறதுக்கு
நாளைக்கு எங்க பொண்ணு பால் குடம் எடுக்கிறா.
ஆ ஆ ஆ
ஆனா எங்க அக்கா என்னன்றாங்க, அவளை சாமி மாதிரி ரெடி பண்ணி ஒரு சாமி அலங்காரம் பண்ணி அவ மேல வச்சு எடுத்துட்டு வரலான்னு சொல்றாங்க.
ஆ ஆ
அதுக்கு புடவை எடுக்கிறதுக்கு வந்துக்கிறோம்.
அதே பொடி கலரு நீ எட்டு வந்த கலரு இருக்குது.
ஆஹா. இவங்க தான் உங்கள் அக்காவா?
இந்த நீ எட்டு வந்த கலரு
ஆமா, எங்க அக்கா அவங்க.
சரி.
பெரியம்மா.
இல்லை,
அது புடவை எடுக்கிறதுக்கு வந்துக்குதுங்களா?
ஆ ஆமாம்.
அதே டைப்பு.
ம் ம் சரி சரி.
இந்த மூணுத்துல ஏதாச்சும் பார்த்தா சரி.
பாரு.
ம்
அது
இப்போ நீ எட்டு வந்த கலரு அந்த ஷேடு வந்துடும்.
இது வருமா?
ஆமாம், இது வந்து வேற.
ஆ, கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருந்தால் கூட பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ம், இதுக்கு இது இது வருமா?
எது ரொம்ப கொஞ்சம் போகும். ஆனால் டிசைன் நல்லா வேற மாதிரி இருக்குங்களா?
எல்லாம் நான் கேட்டேன் அந்த கலர் ஷேடுக்கு நான் அப்படியே தேடி எடுத்து வந்து கொடுக்குறேன்.
வாங்க,
சார்
இருக்கட்டும் தானே.
நீ அந்த கலர் ஷேடு கேட்கறியா, தேடி எடுத்து வந்து கொடுக்குறேன்.
இருக்கட்டும் இந்த கலரே உனக்கு ஓகேவா?
ஆ, ஆ, இதா
அது நல்லா தானே இருக்குது. அது அந்த ஷேடே வந்துருக்கு. நீ கை வச்சுக்கிற ஷேடே வந்துருக்கு. நல்லா தானே இருக்குது. அது என்ன பண்ணும், பார்டர் டல்லாக வரும். இது பார்டர் நல்லா இருக்கும்.
அது ஆ
புடவை பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நாளைக்கு செலெக்ஷன் பண்ணினே இருக்கிறாங்க.
ஆ, இது
இது பார்டர் நல்லா இருக்கும்.
நாளைக்கு வந்து நாளைக்கு வீடியோ பாருங்கள். அது வீடியோ வந்து நாளைக்குன்னா இந்த வீடியோவுக்கு அடுத்தது அந்த மாதிரி இதை தான் போட முடியும்.
அதே நல்லா இருக்கும்.
அதை சாமி அலங்காரம் பண்ணி அதுக்காக இருந்து ஃபோட்டோ வந்து
சரி, இது பாரு.
இது புடவை வந்து அதுக்காக சாமி அலங்காரம் பண்ணுறதுக்காக இருந்துக்கிட்டு புடவை எடுக்குது. அவங்கள வந்து மோகனா வந்து சாமியை அலங்காரம் பண்ணி சாமி எடுத்துன்னு போகிற மாதிரி அதுக்காக இந்த புடவை எடுக்குது. செலெக்ஷன் பண்ணிட்டீங்களா? ஏக்கா செலெக்ஷன் பண்ணிட்டீங்களா?
ஒன்றும் இல்லை,
இல்லை.
பண்ணல பண்ணல. இது மாதிரி சாமிக்கு இது கட்டுறது, சாமிக்கு கட்டுற புடவை இது.
ஆ ஆ
இதே மாதிரி அவளுக்கு மேட்சா பாக்குறேங்க,
இது அதே மாதிரி அவளுக்கு மேட்சா பாக்குது
ஆஹா.
பாத்துன்னு வராங்க.
ரெண்டு பேரும். சரி,
வாடகை தான் கம்மியாக
என்ன பண்ற?
நீ தான் முடிவு பண்ணணும்.
அது அதே டைப் தான். அது அது அந்த டைப் தான் அது. இல்லை, அந்த ஷேடு தான் வருது.
இந்த விரிச்சா இதுக்கு சரி வருமா இந்த கலருக்கு?
இல்லை, அந்த ஷேடு தான் சார்.
ம்
அதே ஷேடு தான்.
பார்டர் மாற்றமாக தாண்ட வரும். இந்த பார்டர் வராது.
இல்லையா?
அது வரணும்னா இன்னும் கொஞ்சம்
ம்
ஷேடு சரியாக போச்சு. அது ஷேடு சரியாக போச்சு.
காஸ்ட்லியாக போடணும்.
ம் ஆ
அதுதான் ஷேடு, அதுதான்.
வீடியோ பார்க்கணும்.
ம்.
இதுனா இதுதான்.
ரெண்டுமே ஒன்று தான்க்கா. அது பார்டர் வெள்ளை வருது, இது பார்டர் பச்சை வருது. இது ஆப்போசிட்டாக நல்லா இருக்கும்.
சரிண்ணா, அது என்ன விலை அது?
எட்நூற்றி எழுபத்தஞ்சு. எல்லாமே ஒன்று கலந்து போகிறேன். நீ அந்த கலர் கேட்டாங்க, நான் ரேட்டு பார்க்கல. எல்லாமே கலந்து தான் போகிறப்ப இது அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா, இது அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. எல்லாமே கலந்து தான் போடுற ஐட்டம்.
எடுனா என்ன ஏதோ ஒன்று நடக்கட்டும்.
மூணு பேரும் எதுவும் சொல்லல.
தாங்க காசுக்கு தகுந்த பொருள் தாங்க வரும்.
அந்த அம்மா எப்படி வழி விடுறாலோ விட்டு விடுங்க.
ம்.
ஏன்னா ரேட்டு கம்மிக்கு ஜரி கொஞ்சம் டல்லாக தான் வரும்,
ஆமா
ஆ.
ரொம்ப எடுப்பு வராது.
ஆமா, கண்டிப்பா.
ரேட் அதிகமாக போக ஜரி
இல்லை, இது அந்த பாருங்க,
ஜாக்கெட்டா
வந்து எடுப்பு வரும்,
கல் கல்லுலாம் வச்சுன்னுக்குதாட்டங்குது.
வச்சு வச்சு பார்ப்பீங்களா? கொஞ்சம் டம்மியா தெரியுது.
சூப்பராக இருக்கும் அது.
அருமையா ஆ.
இந்தா அருமையாக இருக்கும். இந்தா ம்
ரெண்டு கை
சூப்பராக இருக்கும். ஓகேவா?
ம். ஒரு அங்க நம்ம ஊர் பக்கம் ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
சைடில் பிளைனாக தான் இருக்கும் உள்ளார.
உள்குத்துக்கு டிசைன் எதுவுமே வராது.
ரோடு பெங்களூர் போயிட்டு வந்து
எதுவும் வரல சாதா.
உள்குத்துக்கு அது அரை மீட்டர் முக்கால் மீட்டர் தான் வராது.
போஸ்ட்னு போட்டு
இது வந்து ப்ளவுஸ், இது வந்து உள்குத்து, இது வந்து ப்ளவுஸ் பிளைனு, இது வந்து முந்தானி.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கம்மி ரேட்டில் எடுக்கிறதுக்கு வந்து இப்போ வந்து ஜாஸ்தி ரேட்டில் வந்துருக்குது. எவ்வளோக்கு அது? ஆயிரத்தி
முந்நூறுபா நானூறுபா நானூறு.
ஆ ஆயிரத்தி நானூறு. ஆயிரத்தி நானூறாண்ணா?
எவ்வளோண்ணா?
ஆ.
ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. அதெல்லாம் மிஸ் பண்ணிடலாம். பத்து முன்ன பின்ன லெஸ் பண்ணி கொடுப்பாங்க, எடுத்துக்க.
எதை எதை
சரி சரி. ஆனால் இது இது கட்டினா அது மேட்சிங்காக இருக்கும். ஆ
ஆமா ஆமா.
இது அது அந்த ஷேடு ஜரி வந்து கரெக்டாக இருக்குது.
இந்த பார்டருக்கு
ஆ
அந்த பார்டரு
வந்து அந்த பார்டருக்கு
ஆ.
பாடி கலருக்கு வந்து கரெக்டாக இருக்குது.
கரெக்டா இருக்கும்.
சரி, அது கேரியர் ரொம்ப சங்க இதாக பார்த்துட்டு இருந்தால் அது எடுத்து வந்து கொடுத்தோம்.
ம்.
நான் ரேட்டுக்கு பார்க்கல, எடுத்து வந்து கொடுத்துட்டோம்.
ஏ திடீர்னு முடிவு எடுத்துச்சுண்ணா நம்ம.
திடீர்னு ஒரு முடிவு.
காலையில் எடுத்த முடிவு அது திடீர்னு.
ஆஹா, திடீர்னு ஒரு யோசனை.
ம்.
அது யாருக்கும் சொல்லல.
சொல்லல.
ஜாக்கெட்டு தான் கிழிக்கிறதுக்கு வராங்க, அந்த புடவைக்குன்ட்டு வந்தோம்.
அப்படியா?
ஆமா, ஜாக்கெட்டு ஒரு பீஸ் எடுத்துன்னு வரணும். இப்போ ஜாக்கெட் வர அதுக்கு சரியா செட் ஆகல வேற.
லைனிங் கொடுக்குங்களா?
வேறக்கா ரைட் லைனிங் கொடுத்தா தாங்க ஸ்டிச் பண்ணிட்டு நல்லாயிருக்கும்.
லைனிங் கொடுக்குங்களாம்மா?
வேற
அவ்வளோதான். பாவாடை பாவாடெல்லாம் இருக்கு.
ப்ளவுஸ் லைனிங் வேணுமே. பாவாடை.
ஏன்னா அந்த புடவைக்கு எடுக்கிறீங்களா?
ஆமா, ப்ளவுஸுக்கு லைனிங்.
ஆஹா ஆஹா. அது எடுக்கலாம், சரிப்பட்டு வராதா?
ஆஹா, லைனிங் போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ஆஹா ஆஹா.
புடவையிலே வர ஜாக்கெட்டு.
புடவையிலே வருது, அப்படி செட் ஆகாதா?
ஆஹா,
ம்.
புடவைக்கு தான் லைனிங், அதை வச்சு தைக்க முடியும்.
புடவையில வர்ற ப்ளவுஸுக்கு தான் இதை வச்சு
அதை வச்சு தைக்கணும்.
ஆஹா ஆஹா.
தைச்சாதான் நல்லா இருக்கும்.
சரி சரி.
புடவைக்கே வந்துச்சா?
இது என்னக்கா பார்த்துட்டு லைனிங்கே எடுத்துட்டாங்க. நான் பார்த்துட்டு இல்லை ஒரு நூறுரூவா பாவாடை எடுத்துக்கிறிய பார்த்தேன்.
பூ கொஞ்சம் வாங்கிட்டு வரணும் தங்கச்சி.
அக்கா அவ்வளோதானா? புடவை எடுத்தாச்சா? வேற என்ன வாங்கணும்?
அவ்வளோதான். பூ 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 பூ
ஆ பூவா? ஆ
பூ வாங்கணும்.
பூ வாங்கணும். இப்போ எவ்வளோ ஆச்சு மொத்தம்?
என்ன பார்க்கலாம் போயிட்டு.
ஆயிரத்தி இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிடுச்சுங்களா?
ஆமா.
கம்மியாக எடுக்கலான்னு வந்துச்சு, இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிடுச்சுங்களா? ஊக்கு வாங்கணுமாக்கா?
வேணுமா? அங்கங்க போடணும். இப்ப அதெல்லாம் நீட்டுப்பா வேணாம். பெருசா இருந்தா.